அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த 18வது சீசனில் முதல் முதல்ல பதில் சொன்னவங்க அதில் ஒரு 7 பேர் இருக்காங்க. இதில் அபு காயல்பட்டினம், ரிஸ்மியா ஸ்ரீலங்கா, ஆமினா புதுக்கோட்டை, சையத் முக்தார் பேர் ஊர் பேர் இல்லை, தமீம் காயல்பட்டினம், ஆபியா ஹலீமா அவங்களும் ஊர் பேர் இல்லை, ரஷீதா திருச்சி. இப்போ இதில் வந்து ஒரு நாள் பதில் சொன்னாங்க இல்லையா, அவங்க பேரெல்லாம் வந்து நீக்க போகிறோம். ஏன்னா நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு 5 நாள்லாம் சொல்லியிருக்கணும். இந்த ஆமினா புதுக்கோட்டை அவங்க வந்து 3 நாள் சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் குழுக்கள் போட்டுடலாம். இதுக்கப்புறம் வருங்காலத்தில் வந்து நீங்கள் ஒரு நாள் பதில் சொன்னாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. குறைஞ்சது 3 நாள்னால் அது சொல்லியிருக்கணும். நீங்கள் பதில் முதல் முதல்ல பதில் சொல்லியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஸ்பெஷலான ஒரு பரிசு இருக்குது. இப்போ இந்த 4 பேரில் குழுக்கள் என் தம்பி எடுப்பார், எடுப்பான் நல்லா குளி இதை எடுத்திருக்காரு. அபு காயல்பட்டினம் 9 நாள் பதில் சொல்லியிருக்காரு. இவருடைய பேர் வந்திருக்கு. இந்த 18வது சீசனில் சரியாக பதில் சொன்னவங்க உங்களுடைய பேர் இதில். நீங்கள் ஒரு நாள் விட்டிருந்தாலும் உங்கள் பேர் இதில் இருக்காது. பர்கத் நாகப்பட்டினம், சுமையா திருப்பூர், சையீத் புதுக்கோட்டை, சுஹைரா தக்காலை, தமீம் காயல்பட்டினம், தாரா பட்டூர், ரஹீமா நாகப்பட்டினம், அஸ்மா ஜபீனா நாகப்பட்டினம், சித்திகா சென்னை, ரிஸ்மியா ஸ்ரீலங்கா, ரிஹான் ஜுனைன் திண்டிவனம், ஹக்கீம் ராஜபாளையம், இர்ஃபான் நாகப்பட்டினம், ஷேக் சிக்கல் மொஹிதீன் காயல்பட்டினம், ஜனு இனாயா புதுக்கோட்டை, தௌஃபிக் நாகப்பட்டினம், நிஜாம் திருப்புவனம், ஃபாத்திமா பெங்களூர், நிலுஃபர் ராஜபாளையம், ஜுபியா புதுமடம், முஹம்மது ராமநாதபுரம், ஜுஹைரா சேலம், சலீமா நாகர்கோயில், மகாராஜ் கடையநல்லூர், நபீமா கோயம்புத்தூர், ஷம்ஷாத் மாதவலயம், தாஜ்பானு பூதலூர், ஹாரிஸ் மதுரை, ஷக்கீரா ஷா நீலகிரி, அமீன் கடையநல்லூர், ஆயிஷா காயல்பட்டினம், அல் முபீனா மண்டபம் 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 கரெக்டான, ஷம்ஷாத் சேத்தியாத்தோப், ஹலீமா கொடைக்கானல், ரஷீதா திருச்சி, அபு காயல்பட்டினம், தஞ்சாவூர் பூதனூர். இதில் 40 பேர் சரியாக சொன்னவங்க. இப்போ இதை குழுக்கள் எடுத்துடலாம். இதில் 40 பேர் இருக்குது. இதில் 4 பேர் எடுப்பாங்க. எடுமா, எடுத்து இங்கே வச்சிருக்கு, இங்கே இருக்கு. 1 2 3 4 பேர் இதில் இருக்குது. சுஹைரா தக்காளி, ரிஸ்மியா ஸ்ரீலங்கா 2 பரிசு. அதை அனுப்ப தான் முடியாது, கஷ்டம். இப்போ அமீன் கடையநல்லூர், தாரா பிவி பட்டு. இப்போ 4 பேர் வந்திருக்குது. இதில் ஃபஸ்ட்லேருந்து சொல்லிடுறேன் நான் பேர். கொஞ்சம் இன்னைக்குள்ளே அட்ரஸ் அனுப்புனாதான் நாளைக்கு எங்களால் பார்சல் இதை அனுப்ப முடியும். சுஹைரா தக்காலை, ரிஸ்மியா ஸ்ரீலங்கா, அமீன் கடையநல்லூர், தாரா பிபி பட்டூர். ஸ்ரீலங்கா அது அட்ரஸ் வந்து இன்ஷால்லா வந்து அது பார்சலாக அனுப்ப முடியாது. நான் அது பணமாக அனுப்பிடுறேன். ஏன்னா பார்சல் இங்கேருந்து அனுப்பவே ஒரு 1500 ரூபா ஆகிடுது. அவங்க அங்கே வாங்கணுன்னா அது ஒரு 3000 ரூபா ஆகிடுது. அது யாருக்குமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால் வந்து அது பணமாக அனுப்பிட்டால் அவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும், நமக்கும் பிரயோஜனமாக இருக்கும். சுஹைரா தக்காலை, ரிஸ்மியா ஸ்ரீலங்கா, அமீன் கடையநல்லூர், தாரா பிபி பட்டூர். இதில் வந்து அபு காயல்பட்டினம், இவங்க 5 பேர் இதில் வந்திருக்காங்க. இது இல்லாமல் வந்து இந்த ஸ்பெஷல் கேள்வி ஆஷூரா தினத்தில் ஒரு கேள்வி கேட்டிருப்பேன். அந்த ஸ்பெஷல் கேள்வியில் யார் பதில் சொன்னாங்களோ அவங்களும் ரிஸ்மியா தான். இப்போ அந்த 2 பரிசுக்கும் சேர்த்து ஒரு பேமெண்ட் இன்ஷால்லா அவங்களுக்கு அனுப்பிச்சிடலாம். மற்ற 4 பேர் இருக்காங்க இல்லையா, அபு காயல்பட்டினம், சுஹைரா தக்காலை, அமீன் கடையநல்லூர், தாரா பிபி பட்டூர். இங்கே மட்டும் உங்களுடைய அட்ரஸ்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு, இந்த ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. எனக்கு கொஞ்சம் காய்ச்சலாக இருக்குது, நானே இந்த வீடியோ போடலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் அல்லாக்காக உங்களுடைய அட்ரஸ்களை அனுப்பிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த சீசனில் கலந்துக்கிட்ட அனைவர்களுக்கும் ஜஸாக் அல்லாஹ் கைரான் ஹசனல் ஜஸா என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்ஷால்லா அடுத்தடுத்த சீசனில் இன்ஷால்லா சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.